நீங்காத மறையே நீ எனையாளவாராய், கலையாத கனவாக எனில் உறையவாராய். வாழும் தெய்வம் நீரே என்று உள்ளம் பாடுதே, உந்தன் வருகை தஞ்சம் என்ற நெஞ்சம் நாடுதே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து இறைவார்த்தை இருபத்தி ரெண்டு. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் பல போராட்டங்களை குறித்து நாம் இன்றைக்கு பயத்தோடு இருக்கின்றோம். உங்களுடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம் போட்டு விடுங்கள். உங்களால் ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. அவர் நினைத்தால் மட்டுமே நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாக செய்து கொடுக்க முடியும். நேர்மையாளரை ஒரு நாளும் இறைவன் கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு இருப்போம். நம்முடைய போராட்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இறைவனிடத்தில் ஒப்பு கொடுத்துவிட்டு அவர் சித்தத்திற்காக காத்திருப்போம். இறைவன் ஜெயமாக தருவார். ஆமேன். God bless you.
ஒரு நாளும் ஒரு போதும் மறவாத தெய்வமே, மறுத்தாலும் வெறுத்தாலும் விலகாத தெய்வமே. வா தேவா நீர் என்னில் வாழவா, வானவா எம் மண்ணையாள.